வணக்கம் ஆன்மீக தளபதி நண்பர்களே, இன்று இருபதாம் நாள் ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதன்கிழமை. உங்கள் நாள் எப்படி அமையப் போகிறது என்று பன்னிரண்டு ராசிகளுக்குமான விரிவான பலனை பார்க்கலாம். உங்கள் ராசி பலன் கேட்ட பிறகு உங்கள் அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறத்தையும் சொல்லப் போகிறோம். வாங்க தொடங்கலாம். மேஷம், இன்று உழைப்பால் சாதனைகள் அதிகம். பணவரவு நிலை சீராகும். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டு. பயணத்தில் லாபம் கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. ரிஷபம், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். உறவினர்களின் ஆதரவு உண்டு. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டு. மனநிறைவு உண்டாகும். அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மிதுனம், சிறிய சவால்கள் வந்தாலும் வெற்றி பெறுவீர்கள். அன்புக்குரியவர்களுடன் நல்ல நேரம் அமையும். நிதி நிலை சீராகும். அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகம், உங்கள் திறமைக்கு மதிப்பு கிடைக்கும் நாள். வேலை பளுவில் முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழல் நிலவும். அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பெண்டிலம் வெள்ளை. சிம்மம், நண்பர்களின் உதவியால் பிரச்சனைகள் குறையும். பணவரவு அதிகரிக்கும். உறவுகளில் நல்ல புரிதல் உண்டு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கன்னி, புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். சின்ன தடை இருந்தாலும் அதை சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் நீலம். துலாம், கடந்த கால முயற்சிகள் பலன் தரும். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. பணவரவு கூடும். மன அமைதி கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் ரோஜா. விருச்சிகம், உங்கள் சிந்தனைக்கு மதிப்பு கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைக்கலாம். ஆரோக்கியம் சீராக இருக்கும். அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. தனுசு, இன்று மகிழ்ச்சி தரும் நாள். பண வரவு அதிகரிக்கும். உறவினர்களின் ஒத்துழைப்பு உண்டு. மன உறுதி கூடும். அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மகரம், சிறு சவால்கள் வந்தாலும் வெற்றி உண்டாகும். தொழிலில் உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல செய்தி வரும். அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. கும்பம், இன்று திடீர் சந்தோஷம் உண்டு. பயணங்களில் நல்ல பலன் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் நீலம். மீனம், உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். பண வரவு கூடும். உறவினர்களின் ஒத்துழைப்பு உண்டு. மன நிறைவு உண்டாகும். அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ஜோதிட பலனை கேட்டு மகிழ்ந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை நட்சத்திரங்களைப் போல பிரகாசிக்கட்டும். நன்றி.